Donald Trump ரெண்டாவது முறையா ஆட்சிக்கு வந்திருக்காரு, இதையே தாங்க முடியல, மூணாவது முறையா அவரே அதிபராக போறாரா அப்படின்னு நியூஸை பார்த்த பலருக்கும் ஷாக் இருக்கும். அதுக்கு வாய்ப்பு இருக்கா, சட்டப்படி அவர் சொல்றது நடக்குமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கும் இல்லையா? அது எல்லாத்துக்கும் பதில் சொல்ற மாதிரி சில விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அமெரிக்க அதிபராக டொனால்ட் Trump பதவியேற்றதிலிருந்தே அதிரடியான நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்கிறாரு. அது பல பேருக்கு அடி வயிற்றுல புளியை கரைக்கிற மாதிரி தான் இருக்கு. அதுவும் வெளிநாட்டிலேருந்து வந்து தங்கியிருக்கிறவங்க, அங்கே டெம்பரவரி ரெசிடென்ட்ஸாக இருக்கிறவங்க, அவங்க எல்லாருக்குமே அவர் ஏதோ ஒரு வகையில் செக் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் பண்ணக்கூடிய வேலைகளை ஆதரிக்கக்கூடியவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் செய்யறது அன்கான்ஸ்டியூஷனலாக இருக்கு, அவர் ஜனநாயகத்துக்கு எதிராக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இப்போ சமீபத்தில் அவர் கொடுத்த ஒரு இன்டர்வியூ தான் மறுபடியும் வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மூன்றாவது முறையா அதிபராவதற்கான முயற்சி அவர் எடுக்கிறாரா, அதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற கேள்வி வருது. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாம இருந்தா நான் சொல்றேன். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு நபர் 2 முறைக்கு மேல அதிபராக இருக்க முடியாது. அதுக்கு அங்க இருக்கிற கான்ஸ்டியூஷன் அனுமதிக்காது. அதற்கான தடையை ஏற்படுத்தக்கூடிய வகையில ஒரு அமெண்ட்மெண்ட்டை அவங்க கொண்டு வந்துட்டாங்க. அதனால அங்க என்னதான் நல்ல அதிபராக இருந்தாலும் இல்லை கெட்ட அதிபராக இருந்தாலும் 2 முறை தான் மக்கள் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. மூன்றாவது முறை அவங்களால எலெக்ஷன்ல போட்டியிடவே முடியாது. அதற்கான சட்டம் அங்கே இருக்கு. அந்த அடிப்படையில பார்க்கும்போது Trump என்னப்பா நீ நினைச்சா மட்டும் நீ வந்து அதிபராயிடுவியா அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் சிலர் இருக்கலாம். ஆனா ட்ரம்ப்புக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு கூட்டம் சொல்லுது. அது எந்த அடிப்படையில சொல்றாங்க அப்படின்னு நம்ம அங்க இருக்கக்கூடிய சட்டத்தின் அடிப்படையிலேயே பார்ப்போமே. அதாவது அமெரிக்காவுடைய கான்ஸ்டியூஷன்ல அரசியல் அமைப்பு சட்டத்துல 22nd amendment படி தான் ஒரு நபர் 2 முறைக்கு மேல் அமெரிக்க அதிபராக இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதாவது இப்போ 2 முறை ஜெயிச்சு அவங்க பிரசிடென்ட் ஆயிட்டாங்கன்னு சொல்லும்போது மூன்றாவது முறை அவங்க கண்டெஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் அதுக்கான அர்த்தம். அதுக்கு வேற ஒரு வழி இருக்கு, ஒரு லூப் ஹோல் இருக்குன்னுலாம் சில பேர் சொல்றாங்கல்ல. அதுக்கு அவங்க என்ன உதாரணத்தை சொல்றாங்க அப்படின்னா, இப்ப அமெரிக்காவினுடைய துணை அதிபராக இருக்கக்கூடிய JD வான்ஸ் இருக்கார்ல, அவர் துணை அதிபராக இருக்காரு, அதிபராக Trump இருக்காரு. Trump 2 முறை அதிபராக இருந்த பிறகு மூன்றாவது முறை நடக்க போற தேர்தல், அதாவது அடுத்து வரப்போற எலெக்ஷன்ல துணை அதிபர் பதவிக்கான தேர்தலில் Trump போட்டியிட்டு இப்போது துணை அதிபராக இருக்கக்கூடிய JD வான்ஸ் அதிபர் பதவிக்கு போட்டியிடணும். அப்படி போட்டியிடும் போது எலெக்ஷன் முடிஞ்ச ரிசல்ட் வந்து 2 பேரும் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா கொஞ்ச நாள்லயே JD வான்ஸ் ரிசைன் பண்ணிடுவாரு. அவருடைய வைஸ் பிரசிடென்டா இருக்கக்கூடிய டொனால்ட் Trump அந்த பதவிக்கு வந்துருவாரு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அதிபராக இருக்கக்கூடிய ஒருவர் பதவியை இழந்தாலோ ராஜினாமா செய்தாலோ அவர் எதிர்பாராத விதமாக காலமானாலோ அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய வைஸ் பிரசிடென்ட் தான் பிரசிடென்ட்டாக தேர்வு செய்யப்படுவார். அந்த அடிப்படையில ட்ரம்ப்புக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. பயப்படாதீங்க. அதுக்கு சட்ட வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கிடையவே கிடையாதுங்க. 22nd அமெண்ட்மெண்ட்ல ரொம்ப தெளிவா சொல்றாங்க, 2 முறை அதிபராக இருந்தவர் மீண்டும் அதிபர் தேர்தலுக்கு மட்டும் இல்லை, துணை அதிபர் வைஸ் பிரசிடென்ட்டாகவும் அவர் உள்ள வர முடியாது. அதனால அவருடைய கனவு பலிக்காது அப்படிங்கிறதையும் சில லா எக்ஸ்பர்ட்ஸ் சொல்றாங்க. சரி, அப்ப என்னதான் வழி? ட்ரம்ப்னா சாதாரண ஆளா? நம்ம இப்படி சொன்னா நம்ம வீடியோ பார்த்து விட்டுறவா போறாரு? அவர் அதிபர் ஆகணும்னு நினைச்சாருன்னா ஏதாவது ஒன்று பண்ணிடுவார்ல அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது. அதுக்கு சட்ட ரீதியா என்ன ஆப்ஷன் இருக்கு அப்படின்னா, ஒரு கான்ஸ்டிடியூஷன்ல ஏற்கனவே ஒரு சட்டம் இருக்கிறது, இல்லை ஒரு சட்ட திருத்தம் இருக்கு அப்படின்னா அதை சரி செய்வதற்கான வாய்ப்பு எங்க இருக்கு? இன்னொரு சட்ட திருத்தம், இன்னொரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தா மட்டும்தான் அதை நிறைவேற்ற முடியும். கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும். அது என்ன அவ்வளோ சாதாரண விஷயமா? ட்ரம்ப்புக்கு அந்த சக்தி இருக்கா? அதற்கான பிராக்டிக்கலான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்ப்போம். அமெரிக்கால ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வருவதற்கு என்னென்ன விஷயங்களெல்லாம் அங்கே ஒரு கிரைட்டீரியாவாக வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 2/3 மெஜாரிட்டி ஓட் அவங்க எடுக்கணும். அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இரு அவைகளிலும், அங்கே ரெண்டு ஹவுஸ் இருக்கு. ஒன்று வந்து ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், இன்னொன்று செனட். இந்த இரு அவைகளிலும் முதல்ல அவங்களுக்கு பெரும்பான்மை இருக்கணும். பெரும்பான்மை இருந்தால் அவங்க ஆட்சி அமைச்சிட முடியும். ஆனால் 2/3 மெஜாரிட்டி இருக்கணும். 2/3 பங்கு ஆதரவு ட்ரம்ப்புக்கு இருந்தாதான் அவர் நினைக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்டை அரசமைப்பு சட்டத்தில் திருத்தத்தை கொண்டு வர முடியும். அப்படி அவருக்கு இருக்கா, மெஜாரிட்டி இருக்கா, அவர் நினைச்ச உடனே ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துட முடியுமா அப்படின்னு கேட்டா நம்பர்ஸ் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. ட்ரம்ப்போட கட்சியான ரிபப்ளிகன்ஸ் அவங்களுக்கு செனட்ல, இந்த செனட் அவைன்னு சொல்றோம்ல, அதுல மொத்தம் 100 உறுப்பினர்கள் இருக்காங்க. அதுல ரிபப்ளிக் பார்ட்டி ட்ரம்ப்போட கட்சிக்கு 53 பேர் தான் இருக்காங்க. அதாவது 100இல் 53 பேர் மட்டும்தான் ட்ரம்ப்புக்கு ஆதரவாக வாக்களிப்பார்கள். அதுக்கு அடுத்தது ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், அதுல மொத்தம் 435 உறுப்பினர்கள் இருக்காங்க. அந்த 435ல ட்ரம்ப்போட ரிபப்ளிகன்ஸ் பார்ட்டிக்கு 218 பேருடைய ஆதரவு மட்டும்தான் இருக்கு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ரெண்டு ஹவுஸ்லயும் செனட்ல வந்து 67 பேருடைய ஆதரவு அவருக்கு கூடுதலா தேவை. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, செனட்லயும் சரி ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்லயும் சரி Trump அரசாங்கத்துக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரக்கூடிய அளவுக்கான வலிமை இல்லை அப்படிங்கிறத நம்பர்ஸ் சொல்லுது. சரி, இது மட்டும்தான் வாய்ப்பா, வேற வழியே இல்லையா? எப்படியாவது அடுத்த முறை அதிபராகணும்னு முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னா அவர் பேச்சை அவரே கேட்க மாட்டாரு. வேற ஏதாவது வழி இருக்கான்னு சொல்லி உடனே சட்ட நிபுணர்கள் எல்லாம் கூப்பிட்டு கேட்பாங்க. அப்ப யாராவது வந்து Trump கிட்ட கொஞ்சம் நல்ல பேர் எடுக்கணும்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டா அப்படியும் ஒரு ஆப்ஷன் இருக்கு. அது என்ன அப்படின்னா, 2/3 ஆஃப் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டர்ஸ். அமெரிக்கால மாகாணங்கள் இருக்கு. அந்த மாகாணங்களினுடைய லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிஸ் இருக்கும்ல. இப்போ நம்ம இந்தியாவில் எப்படி வந்து பார்லிமெண்ட் இருக்கோ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் நமக்கு வந்து ஸ்டேட் அசம்பிளிஸ் இருக்க மாதிரி அங்கே ஒவ்வொரு மாகாணத்திலையும் ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. அதுல 2/3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மாகாணங்களில் 3/2 பங்கு மாகாணங்கள் Trump கொண்டு வரக்கூடிய அந்த சட்ட திருத்தத்தை ஆதரிப்பதற்கு தயாராக இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அவர் நினைக்கக்கூடிய இந்த கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்டை நிறைவேற்ற முடியும். ஆனா இது வரைக்கும் ஒரு 27 அமெண்ட்மெண்ட்ஸ் அங்க கொண்டு வரப்பட்டிருப்பதா சொல்றாங்க. ஆனா இதுவரைக்கும் எப்போதுமே இந்த ஒரு ரூட்டை எடுத்தது இல்லைன்னு சொல்றாங்க. ஏன்னா இது அவ்வளவு ஈஸியானது கிடையாது. அவ்வளவு மாகாணங்கள்ல 50 மாகாணங்கள்ல 38 மாகாணமாவது இதை ஆதரித்தால் மட்டும்தான் நடக்கும்னு சொல்லும்போது அது அவ்வளவு சாதாரண விஷயமா, அதை எல்லாரும் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. தற்போது இருக்கக்கூடிய சூழலில் அமெரிக்காவில் அதற்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாங்க. மாரல் ஆஃப் the story, நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். என்னதான் Trump வந்து மூன்றாவது முறை அதிபராகணும் அப்படின்னு நினைச்சாலும் சட்ட ரீதியாக அதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் அங்க இருக்கக்கூடிய சட்டத்தில் இருக்கக்கூடிய அம்சங்களும் சரி, வேற ஏதாவது லூப் ஹோல்ஸ் இருக்கா அப்படிங்கிறதும் சரி, இது எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு பார்க்கறதுல அதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. வேறும் இன்னும் கொஞ்சம் சில தகவல்கள் இருக்கு, அதையும் நான் சொல்றேன். அதாவது Trump பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் 47வது அதிபராக இருக்கார். அமெரிக்காவினுடைய 47வது அதிபராக இப்ப பதவியில் இருக்கார். இதுக்கு முன்னாடியே ஜோ பைடனுக்கு முன்னாடியும் அவர் தான் அதிபராக இருந்தார். ஸோ இந்த ரெண்டு டேர்ம்னு நான் சொன்னது இதை தான். 45th and 47th president of அமெரிக்காவா அவர் இருக்காரு. அவர் வயசு தெரியும்ல, 78 வயசு ஆகுது அவருக்கு. இப்பதான் ஜெயிச்சிருக்காரு. அவருடைய ஆட்சி காலம் முடியறதுக்கு இன்னும் ஒரு 3 வருஷம் இருக்கு. அதனால அந்த 3 ஆண்டுகள் முழுமையாக நிறைவு செய்த பிறகு அடுத்து வரக்கூடிய தேர்தலில் தான் இது ஒரு டிபேட்டிங் பாயிண்டா மாறும். அப்ப Trump ஏதாவது பண்ண போறாரா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். நான் வீடியோட தொடக்கத்துல இருந்து 22nd அமெண்ட்மெண்ட்னு ஒன்று சொல்லிட்டு இருக்கேன். அமெரிக்காவினுடைய அரசியலமைப்பு சட்டத்துல 22வது சட்ட திருத்தம், அதன் அடிப்படையில தான் ஒருவர் 2 முறைக்கு மேல அமெரிக்க அதிபராக முடியாதுன்னு சொல்றோம்ல, அந்த சட்ட திருத்தம் 1951 கொண்டு வரப்பட்டது. அமெரிக்கால பிரசிடென்ட் பிராங்க்லின் ரோஸ்வெல்ட் அவர் வந்து பார்த்தோம்னா கன்சிக்யூட்டிவா 4 முறை, தொடர்ந்து 4 முறை அமெரிக்காவினுடைய அதிபராக இருந்தவர். அவர் அதிபராக இருந்தபோது மக்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சாங்கன்னு சொன்னாலும் ஒரு தரப்புக்கு என்ன அப்படின்னா அது வந்து ஒரு அதிபராட்சி முறை என்பதை விட, அதாவது மக்களாட்சி முறை என்பதை விட மன்னர்கள் காலத்துல எப்படி ஆட்சி நடக்குமோ அந்த மாதிரி இது மாறிட்டு போற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லும் போதுதான் அப்போது இருந்தவர்களுடைய குரலை பிரதிபலிக்கக்கூடிய வகையில இந்த 22nd அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வராங்க. அதனுடைய அடிப்படையில தான் இப்போது அமெரிக்க அதிபர் தேர்தல் நடக்குது. அதுல நான் சொன்ன இந்த விதிமுறைகள் எல்லாமும் இருக்கு. உங்களுக்கு இதை பத்தி நிறைய விஷயங்கள் தெரியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்களும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இல்ல வேற நம்ம அடுத்து எந்தெந்த விஷயங்களை பேசணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஒப்பீனியன் இருக்கு அப்படின்னாலும் அதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. green card, Trump, visa இந்த மாதிரி விஷயங்கள் குறித்து Samayam Plusல நிறைய வீடியோஸ் நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். மறக்காம அதையும் பாருங்க.